அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மரணத்திற்கு முன் மரணமடையுங்கள் என பெருமானார் கூறிய அரும் பெரும் மொழிக்கும் நிகராகி ஹுவல் ஆன கமா கான என்று கூறப்பட்டாற்போன்று தான் உருவம் பெற முன் அருவமாய் நின்ற முன்னிலையை இவ்வுகத்தே வாழ்விலே எய்தி இரண்டரக் கலத்தலெனும் இன்பத்திற்றோய்ந்தவர்களே குதுபுமார்களாவர். மேலும் வலில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப் ஃப ஐனமா துவல்லு ஃப சம்ம வஜ்ஹுல்லாஹ், கிழக்கும் மேற்கும் இறைவனுக்குரியவை, நீங்கள் எங்கு திரும்பினும் ஆங்கெல்லாம் இறையின் திருப்பெருங்காட்சி உண்டு என திருமறை கூறுமா போல் இறையின் திருக்காட்சியில் இரண்டரக் கலந்த உத்தம பெருந்தகைகள் அனைத்திலும் ஹக்கையும் இறையையும் அதன் எழில்மிகு காட்சியையும் கண்டு லயிப்பவர்கள். வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்த போதும் அவன் உங்களுடன் ஐம்பத்தேழு நான்கு எனவும், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் முழு முதலோனாகிய இறைவன் நம்முடன் எனவும், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹபிலில் வரீத், நாம் மனிதனிடத்து அவனது பிடரி நரம்பை கழுத்தினுள் நரம்பை விட மிக நெருங்கியுள்ளோம் ஐம்பது பதினாறு எனவும், ஹக்குக்கு இறைவனுக்கு ஹல்குடன் படைப்புடன் உள்ள நெருங்கிய தொடர்பை எடுத்தியம்பினாற்போல் இறையை தம்மிற்கண்டு பேதமற்று இரண்டரக் கலந்த இறை சந்நிதான கடவுள் அவதார மகான்களாவர் ஈசுவர தத்துவம் போதிக்கும் குதுபுமார்கள். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்ப பாதை எனும் நூலிலிருந்து.